அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளை வாசிப்பவர் வி எம் தர்ஷனா. இன்றைய முக்கிய செய்திகள் என்ன என்பதை விரிவாக காண்போம். புலிமான் கோம்பை நடுக்கற்கள் பல வகையாலும் சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்தியாவிலேயே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட நடுக்கற்களில் கிமு இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த இவையே மிகவும் பழமையானதாகும். இக்கல்வெட்டில் பிராகிருதா மொழி கலப்பின்றி தமிழில் எழுதப்பட்டுள்ளது இவற்றின் தனி சிறப்பாகும். இக்கல்வெட்டுகள் மதுரையிலிருந்து தொலைவில் அக்காலத்தில் காடுகள் சூழ்ந்திருந்த ஒரு சிற்றூரில் கிடைப்பதிருப்பது சங்க காலத்திலேயே தமிழகத்தில் பரவலாக எழுத்தறிவு இருந்தது என்பதற்கு உறுதியான சான்றாகும். ஐராவதம் மகாதேவன் சென்னை ஆவணம் பதினேழாயிரத்தி இருநூத்தி ஆறு இவற்றை குறிப்பிடுகிறது. நமது சமுதாயம் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Vettuvar T V யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் நம் சமுதாயம் சார்ந்த செய்திகள் மற்றும் தகவல்கள் வேட்டுவர் டிவியில் இடம்பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஏழு எட்டு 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 ஒன்பது எட்டு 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 ஐந்து ஒன்று. இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை ஏழு முப்பது மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.